இல்லை, நானே தான் சொல்லின்னு இருக்கிறேன், நீங்கள் யாராவது சொல்லுங்க.
இப்போ அரசாங்கத்திலிருந்து ஒரு போராட்டம் நடத்தணும்னா நம்ம கூட்டம் வேணும். எந்த எந்த அரசியல்வாதிகிட்ட போனாலும் நீங்க எவ்வளவு பேர் இருக்கீங்க, எத்தனை பேருன்னு கேட்குறாங்க.
நீ பேசும்பா, நீ பேசு.
யாரும் வரதில்லை. ரெண்டாவது ஆர்ப்பாட்டம் ஏதாவது செஞ்சாகணும், அதுவும் இல்லை.
கொடு.
மூணாவது கோர்ட்டு.
உனக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கேளு.
கோர்ட்டில் போனால் தான் ஜெயிக்க முடியுது. இப்போ இந்தியாவிலே வந்து பிளாஸ்டிக் தடைக்கு தடை வாங்கி இந்தியாவில் தமிழ்நாட்டில் மட்டும்தான், தமிழ்நாடு பாண்டி பிளாஸ்டிக் அசோசியேஷன் தான் வாங்கியிருக்கு. அதை மாதிரி யாருமே செய்யறதில்லை. இப்போ வந்து இந்த இந்த ஒரு சமாச்சாரம் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். உணவு கலப்படம் தட்டின வந்து ஒரு ஒரு ஹோட்டலில் ஒரு பிரச்சனை வந்துச்சு. சதீஷ்குமார்னு ஒரு ஆஃபீஸர் வந்து எல்லா ஹோட்டலுக்கும் வந்து வீடியோலாம் கூட்டிகிட்டு போய் இதெல்லாம் ஷூட்டிங் மாதிரி எடுத்து அது அவங்களெல்லாம் டிவி ஆளுங்கெல்லாம் கூட்டிட்டு போயிட்டு நிறையா பப்ளிஷ் பண்ணி ரெண்டு ஹோட்டலை சீல் வச்சாங்க. இவன் தொடர்ந்து இந்த மாதிரி பண்ணுறானேன்னு சொல்லிட்டு ஹோட்டல் அசோசியேஷன் மூலமாக ஒரு நடவடிக்கை எடுத்தோம். அவங்க வந்து என்ன பண்ணாங்க, ஒரு ஒரு கோர்ட்டில் ஒரு கேஸை ஃபைல் பண்ணாங்க. கேஸ் வந்து அட்மிட்டே ஆகலை. அப்புறம் ஒரு சீனியர் லாயர் கொடுத்து அஞ்சு லட்ச ரூபா கொடுத்து அப்புறம் தான் அது வந்து அட்மிட் ஆகி ஒரே வாரத்தில் ஆர்டர் வந்துச்சு. இப்போ சொல்கிறாரு அபிஷேக் சிங்வி, கபில் சிபல்லாம் வந்து அவங்களாம் ரேட்டெல்லாம் இருபது லட்சம் முப்பது லட்சம் அந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் கொண்டு வந்து தான் ஜெயிக்கும் அப்படின்னா ஜெயிக்க முடியும். அதுக்கு வந்த காரணங்கள்லாம் நிறைய கொடுத்துருக்காரு. அந்த மாதிரி காரணங்கள் ஜெயிக்க முடியும். அதுக்கு ஃபண்டு கிடையாது. இருபதாயிரம் ரூபா கொடுக்கறதுக்கு எல்லாரும் யோசிக்கும் போது இதை பற்றி எப்படி யோசிக்க முடியும்? பத் அதாவது ஒரு சங்கம் நடத்தணும்னா ஒரு இடம் வேணும்னா பத்து ரூபா பத்தாயிரம் ரூபா வாடகை. ரெண்டு பேர் வேலை செஞ்சால் இருபது இருபது நாற்பதாயிரம் ரூபா. மற்ற இது வந்து மற்ற செலவுகள்லாம் சேர்த்தா அது ஒரு பத்தாயிரம் ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் இல்லாமல் ஒரு சங்கம் நடத்த முடியாது. இத்தனை வருஷமா நமக்கு என்ன வருமானம் வந்திருக்கு? கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்குன்னா எவ்வளோ ஆச்சு? ஆறு லட்சம் ரூபா. இருபது இருபது வருஷத்துக்கு பன்னெண்டு லட்ச ரூபா ஆச்சு. இந்த பன்னெண்டு லட்ச ரூபா எங்கேருந்து கொடுக்க முடியும்? அவர் ஆஃபீஸ் வச்சிருக்காரு, அவர் ஆஃபீஸே வச்சுக்கிறாரு, அவங்க ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற ஆளுங்களே வச்சு வேலை பார்க்குறாரு, அவர் டைமை நிறைய வேஸ்ட் பண்ணி பண்ணுறாரு. இவ்வளவும் செய்கிறாங்களேன்னு அதை பற்றி யாருமே யோசிக்க மாட்டேறாங்க. இருபதாயிரம் கேட்குறாருன்னொன்னே அதை ஒரு பெரிய தப்பாக தான் நினைக்கிறாங்களே தவிர நம்ம நம்ம ஏன் தரணும் நம்ம ஏன் தரணும்னு நினைக்கிறாங்க. அவரு ராத்திரி முதல்ல தூங்காமல் உட்காந்துட்டு நிறைய விஷயங்களை படிக்கிறாரு, நிறைய விஷயங்களை பேசுகிறாரு. நாங்கள் ஏற்கனவே ரெண்டு நாளைக்கு ஒருக்க பேசிட்டே தான் இருக்கோம். இன்னைக்கு என்ன பண்ணணும், நாளைக்கு என்ன பண்ணணும், அடுத்து என்ன செய்யணும்னு நிறைய சமாச்சாரம் சொல்லிகிட்டே இருக்காரு. தூங்குறாரோ இல்லையோ தெரியாது. காலைல அஞ்சு மணிக்கு ஃபோன் பண்ணால் கூட ஃபோன் எடுக்கிறாரு. ஒரு நாள் ராத்திரி மூன்றரை மணிக்கு ஃபோன் பண்ணார் எனக்கு, ஏதோ ஒரு சமாச்சாரம் சொல்ல வரேன்னு அப்படின்னு சொல்கிறாரு. அந்த அளவுக்கு அவர் இன்வால்மெண்ட்டோட இருக்கார் நிறைய விஷயத்துல. நமக்கு அவர் ஒத்துழைச்சாதான் அவரும் செய்ய முடியும்.
அவர் ஊக்கம் கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். அதனால தான் வந்து ஏதோ அந்த தெளிவு இல்லாமல் இருக்காரு. இல்லைன்னா ரொம்ப அப்படியே வெக்ஸ் ஆகிடுறாரு சில டைம்ல, எதுக்குடா நம்ம இதை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டுலாம். இப்போ வந்து அது அவர் நம்ம இவர் கேட்குறாரு, நான் இந்த மாதிரி நகை வாங்கி வச்சேன்னா இப்படி ஆயிருக்குன்னு சொல்கிறாரு. அது என்ன யோசனை பண்ணி சொன்னாரோ தெரியல, ஒரு கிண்டலுக்கு சொன்னாரா இல்லை உண்மையிலே சொன்னாரா எனக்கு புரியல.
உண்மையை தான் சொன்னேன்.
ஒரு தமாசுக்கு சொல்லியிருக்கலாம்.
உண்மை சொல்ல நான் உண்மையை சொல்ல சார், உண்மையை சொன்னேன்.
அதுதான் அப்போ அவர் சொன்னபடி அந்த லாபம் வந்துச்சுன்னா அன்னைக்கு அந்த அதை என்ன பண்ணியிருப்பீங்கன்னு கேட்குறாருல்ல, அது இவர் என்ன பண்ணியிருக்க முடியும்?
அந்த ஒரு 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 கூட எடுக்கல சார்,
நமக்காக சில
எடுக்கவே இல்லை நான். அதனால தான் என் வைத்தியத்தில் அந்த வேலை அது ஒன்றுமே இருக்கு சார்.
என்னங்க வயிற்றுச்சல்.
அதில்
சரிப்பா, பன்னெண்டு லட்ச ரூபா அந்த வருஷத்துக்கு நம்ம செலவாயிருக்குல்ல, அதை யாராவது கேட்க முடிஞ்சா? அவர் யார்கிட்டயா கேட்குறாரா? இல்லை இல்லை செய்கிறாரு இல்லை. இந்த நீங்கள் அந்த இருபது பத்தாயிரம் பதினஞ்சாயிரத்தை பற்றி நீங்கள் பேசுறீங்களே, இத்தனை வருஷமா நான் பார்த்துட்டு இருக்கேன்னு அவர் யார்கிட்டயா சொல்கிறாரா? நான் தான் சொல்லியிருக்கேன் ரெண்டு மூணு தடவை அந்த விஷயத்தை. அவர் அந்த வார்த்தை கூட சொல்றது இல்லை. அவங்க கம்பெனி ஆளு தான் வேலை பார்க்குறாரு, அவர் தான் வேலை பார்த்துருக்காரு, ராத்திரியும் பகலும் உட்காந்து அந்த வேலையை யோசிச்சுட்டு இருக்காரு. அதெல்லாம் அவர் என்றைக்குமே கேட்டதில்லை. எங்கேயாவது வெளியே போனோம் வரணும்னா அவங்க செலவு பண்ணி தான் நாங்கள்லாம் போகிறோம். சங்கத்துக்கு காசு எதுவும் எடுக்கிறதே கிடையாது. மற்றபடி ஆஃபீஸ்லேயோ மற்றபடி ஏதாவது பண்ணணுன்னா தான் அங்கேருந்து எடுக்கணும். வெளியூர் போனால் கூட அப்படி தான் நடக்குது. இது மாதிரி நிறைய விஷயங்களை அவர் பண்ணும்போது அவர் ஊக்குவிக்கணும். ரொம்ப வந்து அவரை கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு என்னுடைய அபிப்பிராயம். அந்த ஒரு சின்ன கேஸுக்கு அஞ்சு லட்ச ரூபா கொடுத்த போது உடனே சக்ஸஸ் கிடைச்சது. அதே மாதிரி இபிஆர்லையும் செய்ய முடியும். கேஸு தான், கேஸ் போட்டால் தான் நடக்கும். ஆஃபீஸில் அவ்வளோ பயப்படுறாரு, நாங்கள் போய் பேசினாலே பயப்படுறாரு. என்னன்னா இவர் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி சைட் சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட் வச்சார் பிளாஸ்டிக் தடைக்கு. அது மாதிரிலாம் யாரும் வச்சிருக்கவே முடியாது. ரைட் இன்ஃபர்மேஷன் ஆக்டில் வச்சு நிறைய சமாச்சாரம் தெரிஞ்சு எப்படி தான் யோசிச்சாரு எனக்கே புரியல, ஆச்சரியமா இருக்கு. அந்த வக்கீலுக்கே புரியல. அவர் சும்மா ஒரு ஒரு ஸ்டூடெண்ட் மாதிரி இருக்காரு, இவர் வாத்தியார் மாதிரி அங்கே போய் அவர் பாடம் நடத்துறாரு. நான் பல ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு தடவை அவருக்கு போயிருக்கேன். அதனால நான் நேரடியாக பார்த்தேன். அவரே புரியாமல் பேசுறாரு, ஆனால் இவர் கரெக்டாக எல்லாத்தையும் இவர் சொல்லிடுறாரு. அதை எடுத்து அங்கே சொல்றதுக்கு ஒரு வக்கீல், அவ்வளோதான். மற்றபடி கேஸ் நடத்துறதுலாம் இவர் தான். இப்படி ஜெயிக்கிறாரு ஒரு ஒரு விஷயங்களையும். அதை பாராட்டணும். இந்த காசு கேட்குறாருன்னா நியாயமான காசு பன்னெண்டு லட்ச ரூபாய் வரைக்கும் ஆயிருக்குன்னா எந்த வருமானத்தில் பண்ணாங்க? பண்ணலையே, எந்த வருமானம் கிடையாது. ஒரே ஒரு இடம் இருக்கு, அது பதினஞ்சாயிரம் ரூபா வாடகை. இந்த சொன்னார், அதை நாங்கள் வந்து இந்த இதுக்காக உபயோகப்படுத்துறேன்னு சொல்லும்போது அவன் இன்ட்ரெஸ்ட் வர டைம்ல தான் அந்த மாதம் தான் அவனும் வந்திருக்கான். அது மாதிரி நிறைய விஷயங்கள் தப்பாகவும் நடக்குது. அதெல்லாம் சரி கட்டி தான் போகிறாரு. சகிச்சுட்டு போகும்போது அவரை ஊக்கப்படுத்தணும். இதுதான் என்னுடைய இது. எப்போ வேணாலும் நாங்கள் ரெண்டு நாள் ஒரு மூணு நாள் பேசிகிட்டே இருக்கேன். இன்னைக்கு மீட்டிங்கில் கூட நேற்று நிறைய பேர்ட்ட நான் பேசணும்.
சரி காமராஜ், விஷயத்தை பேசுங்க, சும்மா என்னை பற்றியே பேசுங்க, விஷயம் பேசுங்க.
இருங்க, உண்மையில தானே சொல்கிறேன்.
ம்
ஆ
ம்
அதிகம் மூளை வேலை நைட்டு பகலும்.
ஆ அது மாதிரி நம்ம வந்து கொஞ்சம் என்கரேஜ் பண்ணுங்க, எல்லாரையும் வந்து ஊக்குவிச்சு பண்ணுங்க, ஆக்கப்பூர்வமான விஷயங்களை சொல்லுங்க.
விகே பிளாஸ்டிக் நாங்கள்
சரி,
கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு வருஷமாச்சு நாங்கள் தொடங்கி.
பேர் சொல்லுப்பா, சொல்லுங்க.
கோதண்டம் விகே பிளாஸ்டிக் அண்ணாச்சி தெரியும், அவரு சங்கரன் அண்ணாச்சி எல்லாம் வந்துட்டு ஆரம்ப காலத்துலேருந்தே பழக்கம்.
ஆ.
இந்த சங்கம் ஆரம்பிக்கும் போதுலேருந்தே முதல்ல இருந்தே மெம்பராக இருக்கும். முதல்ல என்ன அறிமுகப்படுத்துனது. இப்போ நம்ம ஒவ்வொரு கூட்டத்திலையும் இங்கே வந்துட்டு இந்த குறைகளையே பேசிட்டு தான் இருக்கோம். யாரும் வரமாட்டேன்றாங்க, யாரும் செய்ய மாட்டேன்றாங்க, யாரும் பண்ண முடியல, என்னால் பண்ண முடியல. உண்மை அது. அதில் எந்த மறுப்பு மறுத்து பேச முடியாது நம்மளால. நம்ம ஆலோசனை என்னன்னு கேட்டீங்கன்னா, இது எல்லா சங்கங்களுமே நான் நிறைய சங்கங்களில் ஈடுபாடு ஈடுபாடு உண்டு எங்களுக்கு. நான் ஒரு பெரிய ஆயிரம் பேர் வேலை செய்யக்கூடிய ஒரு தொழிற்சாலையில் வேலை செய்யறதுனால அந்த சங்கத்திலிருந்து எனக்கு நிறைய ஈடுபாடு உண்டு. ஒரு நூறு பேர் இருக்கக்கூடிய ஒரு சங்கம் இப்போ நடத்திக்கிட்டு தான் இருக்கிறோம். அது இல்லாமல் ஒரு லைப்ரரி, நிறைய விஷயங்கள் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். இது எல்லா இடத்துலையும் இந்த நோய் உண்டு. இது ஒரு நோய் மாதிரி இருக்குது. இப்போ நாங்கள் ஆரம்ப காலத்தில் ஒரு ப இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனைனாக்க அப்படியே மொத்த பேரும் வந்துடுவாங்க மெம்பர்ஸாக இருந்தால. இப்பெல்லாம் மெம்பர்ஸ் எல்லாம் யாரும் வரதில்லை, நிர்வாகிகள் வர்றதே பெரிய பிரச்சனையாக தான் இருக்குது. எந்த இடத்துலையுமே அந்த பிரச்சனை உண்டு. இப்போ நாங்கள் வந்துட்டு நூறு வீடு இருக்குன்னா அந்த நூறு வீடு சந்தா வாங்குறது எவ்வளோ கஷ்டப்படுறன்றது எங்களுக்கு தெரியும், ஒரே காம்பவுண்டுக்குள்ள இருக்கிற இடத்துல. அப்போ இது எவ்வளவு தூரத்துக்கு வந்துட்டு பரவலான ஒரு பகுதி, சென்னை முழுக்க உள்ள இல்லை தமிழ்நாடு முழுக்க உள்ள மெம்பர்ஸ் கிட்ட நம்ம நம்ம கலெக்ட் பண்ணணும், அல்லது அவங்கள வந்துட்டு இன்வால்மெண்ட் பண்ணணும். ஒரு ஆயிரம் பேர் திரட்டி மவுண்ட் ரோட்ல ஊர்வலம் எடுத்த ஆளுங்க ஒரு ஐம்பது பேர் திரட்டுற அளவுக்கு தான் நம்முடைய வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிருக்கு. எப்படி நம்ம தொழில் நசுங்கி போச்சோ அதே போல் நம்ம ஆளுங்களும் நசுங்கி போயிருக்காங்க. எதுக்கும் வரத்துக்கான விருப்பம் இல்லாமல் அவங்கவுங்க தொழிலை அவங்கவுங்க பார்த்தா போதும், அவர் தொ அவர் வேலையை அவர் பார்த்தா போதுன்ற எண்ணத்தோடு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் எல்லாருமே. இப்போ நான் கூட ஒரு ஃபங்க்ஷன் ஓடி போயிட்டு அவசர அவசரமாக தான் ஓடி வரோம். அது எல்லாருக்கும் உள்ள பிரச்சனையாக மாறி போச்சோன்னு தெரியல எனக்கு. அவங்க மட்டும்தான் வேலை இல்லாமல் வந்து உட்காந்துட்டு எப்பவுமே பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிதான் நம்ம தோணுது. அது பிரச்சனையே இல்லை. இது எப்படி டெவலப் பண்ண போறோம்? இல்லை இப்போதுல இருந்து புதுசா ஒரு சங்கத்தை உருவாக்க போறோமா? இது வரைக்கும் விட்டு போனதெல்லாம் விட்டுடுங்க. யாரோ பண்றாங்க, யாரோ செய்யறாங்க, யாரோ பண்ணிட்டு இருக்காங்கன்ற ஒரு கவலை இருக்கு இல்லையா நமக்கு, தூண்டுதலா இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஏன் இருபதாயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க, அவங்களே நடத்திட்டு போட்டோம், நீங்க அதுல ஏன் அமௌண்ட் அந்த பணத்தை ஏன் கொடுக்குறீங்க, இப்படியெல்லாம் சொல்லக்கூடிய ஆட்களை பத்தி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. புறம் பேசுறவங்களை பத்தி நமக்கு என்ன இருக்கு? நம்ம சரியா பண்ணணும். அந்த சரியா பண்றதுக்கான வழிமுறை என்ன, இது வந்து நம்ம கொஞ்சம் டிஸ்கஸா பண்ணணும்னா இப்போ என்னுடைய சஜஷனால நான் சொல்லுவேன், பதினஞ்சு மண்டலம் இருக்குன்னு நினைக்கிறேன் திரு இந்த சென்னை பகுதியில்.
பதினஞ்சு மண்டலத்துக்கும் இவங்களுக்கு எப்ப எப்ப வாய்ப்பு கிடைக்குதோ, இப்ப நான் திருவொற்றியூர்ல இருக்கேன், திருவொற்றியூர் பகுதிக்கு இவங்க வந்தாங்கன்னா இவங்க வரணும் போது கண்டிப்பா வரணும். அப்பதான் அந்த பிரச்சனைகள் உள்ள அந்த பகுதிக்குள்ள பிரச்சனைகளோ இல்ல ஒட்டுமொத்த பிரச்சனைகளோ அந்த பகுதிக்குள்ள பத்து கம்பெனி நேரம் போதும். ஒரு இடத்துல ஐம்பது கம்பெனி இருப்பாங்க, ஒரு இடத்துல பத்து கம்பெனி இருப்பாங்க. அப்ப அந்த ஒரு மண்டலத்தை ஒவ்வொரு மண்டலத்தையும் இவங்க ஒரு ஒரு நாளும் மீட்டிங் போட்டு அந்த பத்து பேரும் நான் கூப்பிடுறது தயாருன்னு வச்சுங்க. இப்ப நம்ம இங்க இருக்கிறோம் எல்லாரும் ஒவ்வொரு மண்டலத்துல ஒவ்வொரு ஆளும் நம்ம வந்துட்டு செலக்ட் பண்ண முடியும். இவங்களால முடியாது, ஏன்னா எல்லாரும் கான்டாக்ட்ல இருக்காங்க. இப்ப போரூர்ல இவர் இருக்காருன்னு வச்சுங்க சார், அவர் வந்துட்டு நீங்க ஏற்பாடு பண்ணுங்கன்னா பண்ணிடுவாரு. ஒவ்வொரு ஏரியால எல்லாருக்கும் அதுக்கான தகுதி உண்டு நமக்கு. அப்போ அவங்க அவங்கள வச்சுட்டு அந்த பகுதியில் உள்ள மக்களை கூப்பிட்டு வச்சு தொழில் பண்றவங்க எல்லாரையும் இவங்க டிஸ்கஸ் பண்ணாங்கன்னா உங்களுடைய சஜஷன் சொல்லுங்க, இது எப்படி டெவலப் பண்ண போறோம். இந்த இருபதாயிரம் ரூபாய் மட்டும் பிரச்சனை இல்லை, இந்த இருபதாயிரம் ரூபாய் பெரிய விஷயமே இல்லை இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில். ஏன்னா அன்னைக்கு ஐயாயிரம் ரூபாய் பெரிய வேல்யூ, இன்னைக்கு ஐம்பதாயிரம் அதுக்கான வேல்யூ. இருபதாயிரம் ரொம்ப கம்மி தான் ஆக்சுவலா. ஒரு வேலை செய்யும்போது அப்பப்போ கேட்டு வாங்க முடியாது. இதை சங்கத்துக்குன்னு ஒரு முதலீடு இருந்தா மட்டும்தான் அந்த சங்கத்தையும் நடத்த முடியும். நீங்க பணத்துக்காகவும் நடத்தணும், போராட்டையும் நடத்தணும், உங்க பிரச்சனையும் பார்க்கணும்னா எங்கிருந்து பண்றது? பண்ண முடியாது. அப்போ அந்த மண்டலம் ஒவ்வொரு மண்டலமும் நம்ம வந்து தேர்ந்தெடுத்து போயிட்டு பேசி அவங்களோட நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணி கொண்டு வரதுக்கான வாய்ப்பு இல்லை. இதை தொடர்ந்து கண்டினியூ பண்ணணும் இந்த சங்கத்தை. இதுக்கான ஒரு செயல் திட்டத்தை நீங்க பண்ணீங்கன்னா தான் இதை நிப்பாட்ட முடியும். இல்லைன்னா இன்னும் அடுத்த மீட்டிங் போட்டீங்கன்னா பத்து பேர் ஆயிடுவாங்க. இது தொடர வேண்டாம். இது வந்து நீங்க வந்துட்டு ஒவ்வொரு பகுதியில உங்களுக்கு நிறைய வேற ஒர்க் இருக்குன்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஏஜ் பிரச்சனை இருக்கு, எல்லா பிரச்சனையும் இருக்கு, இல்லாம இல்லை. இதை தாண்டி நம்ம செய்யணும்னு நினைச்சா செய்துதான் ஆகணும். இதுக்கு நீங்க ஒத்துழைப்பு கொடுத்தீங்கன்னா ஒவ்வொரு பகுதியா ஒவ்வொரு மண்டலமா போயிட்டு பண்ணுங்க. அப்படி பண்ணும்போது கண்டிப்பா பத்து பேர்ன்றது இருபது பேர் கண்டிப்பா நிற்பாங்க உங்களோட. இதை பலப்படுத்தாம நீங்க என்னதான் பண்ணாலும் உங்களால பண்ண முடியாது. நாங்க அதை அனுபவப்பட்டு இருக்கோம், ஒரு பகுதியில பண்ணிட்டு இருக்கோம்.
இல்லை, நீங்கள் சொல்கிறதெல்லாம் வந்து அருமையான விஷயம். ஆக்சுவலாக நான் வந்து இந்த பகுதியில் வந்து மீட்டிங் வைக்கணும்னு சொல்லி அந்த பகுதி சம்மந்தப்பட்ட முக்கியமான ஆளுங்கிட்ட நிறைய தடவை சொல்கிறேன். ஆனால் அவங்க வந்து அதை செய்ய மாட்டேன்றாங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ வடபெரும்பாக்கத்தில் நிறைய ஆட்கள் இருக்காங்க, நம்ம ஆட்கள் இருக்காங்க. நான் வந்து வடபெரும்பாக்கத்தில் இருக்கிற சில முக்கியமான நபர்கிட்ட எத்தனையோ தடவை சொல்கிறேன் நான், அந்த இடத்துல வந்து ஒரு மீட்டிங் வைங்க, நான் வரேன், நான் வந்து பேசுகிறோம், நிர்வாகிகள் வரோம், பேசுகிறோம் அப்படின்னு சொல்கிறேன். ஆனால் அது என்ன காரணம்னே தெரியல.
உங்களுக்கு வயிற்று வலி இல்லை.
அதுக்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா,
அதே தான், அதான் என்ன
வீட்டு வலி இருக்கோ இல்லையோ தொழில் பண்றாங்கல்ல.
வயிற்று வலி இருந்தாக்கா வருவாங்க.
என்ன
இல்ல இல்ல போற போக்குல பேசுறதுன்றது வேற. நான் உங்களோட பே போன்ல பேசினா அதுக்குன்னு வேல்யூ உண்டு, நேரடியா பேசினா ஒரு வேல்யூ உண்டு, இடத்துக்கு போய் பேசினா அது ஒரு வேல்யூ உண்டு, அதுக்கு ஒரு வேல்யூ உண்டு.
கோதண்டம், ஒரு ரெண்டு மூணு விஷயம் சொல்கிறேன்.
சொல்லுங்க, நீங்க உங்க அனுபவம் நிறைய இருக்கும்.
அதாவது இந்த பதவியில் இருந்ததுனால எனக்கு கிடைச்சதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மனசு கஷ்டப்பட்டு சொல்கிறேன், மன உளைச்சல், அவமானம், அசிங்கம் எல்லாமே.
மன உளைச்சல்
அது வந்து எதுக்காக சொல்கிறேன், நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, அந்த பர்டிகுலர் ஏரியாவில் ரெண்டு தடவை ஃபோன் எடுத்து பேசுவாங்க. நீங்கள் மூணாவது தடவை ஃபோன் எடுத்தீங்கன்னா ஃபோனை எடுக்கவே மாட்டாங்க. நாலாவது தடவை ஃபோன் பண்ணால் ஃபோனை க வந்து கட் பண்ணி வச்சுட்டு இருப்பாங்க.
கட் பண்ணுவாங்க,
நம்ம நம்பரே வந்து கட் பண்ணி வச்சுட்டு இருப்பாங்க. இதெல்லாம் வந்து ப்ராக்டிக்கலாக இப்போது என்ன ஆயிடுச்சுன்னா, அதாவது பிரச்சனைகள் அதிகம் ஆக ஆக அவங்களுக்கு எக்கச்சக்கமான மன உளைச்சல் ஆகி அவங்க வந்து ஒரு மாதிரி ஒரு அதை எப்படி
சரி, அது பிறகு எப்படி நான் இல்லை இல்லை நான் என்ன கேட்குறேன்,
அப்செட் ஆகிடுறாங்க.
சொல்கிறது, அப்செட் ஆகிடுறாங்க. அவங்களுக்கு எதை பார்த்தாலும் வெறுப்பாக இருக்குது. யாராவது வந்து ஒன்றுமே இல்லாமல் செய்வாங்களா, அவ்வளோதான். இல்லைன்னா அவங்க ஒன்று சர்வே பண்ண பார்க்குறாங்க, இல்லைன்னா அதோட முடிச்சுன்னு போயிடுறாங்க. அதாவது இப்போ எல்லா தொழிலும் இருக்கிற மாதிரி இதில் வந்து நிறைய பேர் சின்ன ஆட்கள், பெரிய ஆட்கள் ஒரு ஹேண்ட்ஃபுல் ஆஃப் ஆட்கள் தான் இருக்காங்க. இப்போ எல்லா இடத்துலையும் இருக்கிற மாதிரி உங்களுக்கு நீங்கள் அந்த தொழிற்சங்கத்தில் இருக்கிற இதனால உங்களுக்கு தெரியும், ஒரு மேனேஜ்மெண்ட்டு ஒரு அவங்க ஒரு கையால் வச்சுக்கின்னு அவங்க ஒரு அசோசியேஷன் வச்சுருப்பாங்க, தொழிலாளிகளுக்குன்னு ஒரு அசோசியேஷன், உண்மையிலேயே பாடுபடுற அசோசியேஷன் ஒன்று இருக்கும். இது வந்து நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு குறிப்பிட்ட இடத்துலையும் இல்லை, ஒவ்வொரு இடமா இருந்துன்னு இருக்கிறாங்க. இதில் இன்னும் ஒரு பெரிய மைனஸ் என்னன்னா, நம்ம பிளாஸ்டிக்கில் பலதரப்பட்ட லைன்ஸ் இருக்குது. Injection moulding, blow moulding, film moulding, P V C pipe, recycle. ஒருத்தனுக்கு வந்தால் நாய் அதுக்கு வரணும், இதுக்கு வந்தால் நாய் அது வரணும். இதுக்கு மேலே நீங்கள் நம்ப மாட்டீங்க, இந்த சின்ன அமைப்பிலே கட்சி வேறுபாடு, ஜாதி வேறுபாடு, மத வேறுபாடு, இதெல்லாம் வேற உள்ள வந்து இன்னரா இருந்துன்னு இருக்கு. இதெல்லாம் வந்து ஒரு ச ஏதோ கடல் முண்டியத்தில் நான் அட்ஜஸ்ட் பண்ணி எல்லாத்தையும் அதை அப்படியே கொண்டு போயின்னு இருக்கிறேன். இதில் எங்களுக்கும் இப்போ நீங்கள் வந்து தொழிற்சங்கத்தை நடத்துகிறவங்க வந்து ஓரளவுக்கு அவங்க ஃப்ரீயாக இருப்பாங்க, அதுதான் அவங்க முழு நேர வேலையாக இருக்கும். இந்த நிர்வாகிகளாக இருக்கிறவங்க எல்லாருக்கும் கம்பெனி இருக்குது. காலையிலேருந்து அவங்களும் மற்றவங்கள போய் மாதிரி கம்பெனியை பார்க்கணும், எல்லாத்தையும் பார்க்கணும், எல்லா வேலையும் செய்யணும், எல்லாம் இது பண்ணணும்.
இல்லை தொழிலாளிக்கு நேர் எதிரி யாருன்னா முதலாளின்னு ஒரே ஒரு எதிரியா தெரியும். இங்க வந்து அரசு, அரசு மிகப்பெரிய பலம் வாய்ந்த ஒரு அமைப்பு. இந்த அமைப்பை எதிர்த்து போராடுறதுன்றது சாதாரணப்பட்ட விஷயமே கிடையாது. நம்ம ஒரு பலம் வாய்ந்த அமைப்பை மாறினா மட்டும்தான் பண்ண முடியும்.
என்ன பண்ண முடியும் பண்ண முடியும்.
ஆனா இங்க வந்துட்டு பிரச்சனை என்னன்னா, நம்ம எறும்பாவும் அது யானையாவும் இருக்கு.
நம்ம கம்பெனிக்குள்ளார வேலை செய்யற ஆயிரம் பேர் நூறு பேர் இருந்தாலும் அந்த நூறு பேர் எதிர்த்து நிற்கிறதுக்கான எதிரி யாருன்னு நமக்கு தெரியும். இங்க எதிரி யாருன்னு தெரியாது.
இல்லை, எதிரி வந்து அதை நம்ம ரெண்டுமே நான் நிறைய பதிவுலேயே போடுவேன், மத்திய மாநில அரசுகள்னு போடுவேன், ஒரு கட்சி சார்பாகவே போட மாட்டேன்.
அந்த சிக்கல் உண்டு இங்க.
அது எந்த அரசாக வந்தாலும் இன்னைக்கு அப்படிதான் இருக்கும், வேற வழி இல்லை. இன்னைக்கு சர்வைவல் ஆகணும்னா ஃபிட்டஸ்ட் will be survival, போராடினா தான் இன்னைக்கு சர்வை ஆக முடியுன்ற ஒரு சூழ்நிலை தான் இருந்துன்னு இருக்கு. அந்த சூழ்நிலையை அந்த யார் போராடுறதுக்கு பண்றோமோ அந்த ஆட்கள் புரிஞ்சிக்க மாட்டாங்க.
சரி, என்னுடைய கருத்தை கடைசியாக சொல்லிடுறேன். நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டா, நிச்சயமா இந்த சங்கத்தை நடத்துறதுன்றது உங்களை விட, ஏன்னா நேரடியாக சொல்லணும்னு அவசியமே கிடையாது.
சொல்லுங்க.
இதை விட கஷ்டப்பட்டு யாராலும் பண்ண முடியாதுன்றது நான் முதல்ல இருந்து இப்போது வரைக்கும் நான் அது மனசுல நினைச்சிருப்பேன். ஆனால் நீங்க கடைசியா ஒரு கட்டத்தை மட்டும் யோசிச்சு பாருங்க. ஒரு மண்டலத்துக்கு ஒருத்தர் நியமிச்சுக்கோங்க, நீங்களா யார் வேணாலும் நியமிங்க. அதுல இருந்து அந்த பகுதியில உள்ள அந்த தொழிற்சாலைகள் எல்லாம் கூப்பிட்டு வச்சு எல்லாரும் பத்து பேர் இருபது பேர் யார் வேணாலும் கூப்பிட்டு வச்சு ஒரு சஜஷன் பேசி பாருங்க. இதுக்கப்புறம் உங்களால அதை வந்து நிப்பாட்ட முடியுதா பாருங்க.
நீங்க சொல்றத வந்து நூறு சதவீதம் செய்யறதுக்கு நான் ரெடியா இருக்கேன்.
ஒரு செயல் திட்டம் உருவாக்கணும்.
ம்,
அதுல ஆளுங்க
நூறு சதவீதம் நான் செய்யறதுக்கு ரெடியா இருக்கேன்.
அதுதான் அதை தான் நானும் சொல்ல வரேன்.
இப்போ ஒரு இந்த பத்து பதினஞ்சு மண்டலத்துல இருக்கவங்களையும் கூப்பிட்டு நான் பேசணும்னு சொல்லி எல்லாரும் பண்ணி கூப்பிட்டேன்னா, இப்போ இன்னைக்கு வந்து செயற்குழு கூட்டம், அதுக்கப்புறம் பொதுக்குழு கூட்டம்னு வச்சிருக்கிறோம். இந்த செயற்குழுவுக்கு இருபத்தஞ்சு பேர்ல அஞ்சு பேர் வந்திருக்கிறாங்க. நான் சொல்றது புரியுதுங்களா? அஞ்சே அஞ்சு பேர் தான் வந்திருக்கிறாங்க செயற்குழுவில இருந்து. இப்போ அதாவது வந்து நம்ம எடுக்கிற அந்த எஃபர்ட் பூராவுமே வேலுக்கு அரைச்ச நீரா போயிடுது. இப்போ எந்த ஒரு இதுலயும் வந்து நான் இதுவே பண்றதில்ல. இந்த பாருங்க, எல்லா இதையும் வந்து நம்ம பண்றோம், எல்லாம் செய்யறோம். நீங்க சொல்றதை ட்ரை பண்றேன், நான் கண்டிப்பா ட்ரை பண்றேன். எனக்கு இப்போ ஒண்ணு செய்யுங்க, நீங்க திருவத்தூர்ல நீங்க முதல்ல ஆரம்பிங்க, நான் வரேன்.
நான் ஃபர்ஸ்ட் நான் பண்றேன், கண்டிப்பா நான் பண்றேன்.
நான் சொல்றது புரியுதா? ஒன்றும் இது நான் தாராளமா வரேன்.
நீங்க வரேன்னு சொல்லுங்க, என்னைக்குன்னு சொல்லுங்க.
நீங்க வந்து என்ன
நான் ஒரு இடத்த ஏற்பாடு பண்ணி நான் அங்க இருக்கக்கூடிய பிளாஸ்டிக் கம்பெனி அத்தனை பேரும் நான் வர வச்சு உட்கார வச்சு பேசுவோம்.
வர வைங்க
நம்ம ஃபர்ஸ்ட் அதுல இருந்து மெம்பருங்க எத்தனை பேர் வராங்க வரல அது அப்புறமா முடிவு பண்ணுவோம்.
தாராளமா, அதுல ஒன்றும் ஆச்சு. சரி சரி சரி,
அதுல இருந்து நம்ம ஒரு படிப்பினையை கற்றுக்கொள்வோம். முதல்ல ஒரு படிப்பினை நம்ம எடுத்துக்கிறோம்.
தாராளமா.
சரி, இந்த சங்கத்தை நடத்த முடியும்
நீங்க ஒரு நாளை குறிப்பிட்டு உங்களுக்கு இதுவா அன்னைக்கு ஒரு சொல்லுங்க,
பாருங்க. இப்ப சொல்லிட்டாரு போரூருக்கு நான் பண்ணிக்கிறேன்ட்டாரு. இப்போ
நான் தாராளமா.
அந்த மாதிரி நம்ம வந்துட்டு நம்ம இருக்கக்கூடிய இருபது பேர் அந்த வேலையை முதல்ல தொடங்கி பார்ப்போம். அதுல இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம். இதுல வந்து நம்ம இந்த சங்கத்தை நடத்த முடியுமா முடியாதுன்னு அவங்க முடிவு பண்ணிட்ட பிறகு இந்த இபி வந்துட்டு நான் ஒரு பில்டிங்ல இருந்து இன்னொரு பில்டிங் ஷிஃப்டிங் பண்றேன். அது உங்களுக்கு என்னுடைய அனுபவம் உங்களுக்கு பயன்படுறதுக்காக தான் சிம்பிளாக சொல்றேன். மொத்தம் நூற்றி இருபது எச்பி வச்சிருந்தோம். அப்படியே என்னன்னா நான் வந்து பில்டிங் சேல் பண்ணி இன்னொரு இடத்துல போயிட்டு ஷிஃப்டிங் பண்ணணும். இப்போ அங்கே புதுசாக தான் அப்ளை பண்ணி வாங்க வேண்டிய சூழ்நிலை. அப்போ இது என்ன பண்ணணும்? இப்போ டெபாசிட் என்ன பண்ணலாம்? இல்லை இந்த வந்து மூன்று லட்சம் ரூபாய் நிற்கிறது தானே செய்யணும். என்ன
ரீஃபண்ட் பண்ணணும்.
அதுதான்
ஆ
வேற வேற ஏரியா.
ஃபார் எக்ஸாம்பிள் இது ராயநகர்னா அது
ஆமாம், இல்லை நான் வாங்கிட்டேன், ஃபைட் பண்ணி வாங்கிட்டேன்.
ஓகே,
வாங்கியாச்சா?
வாங்கி தான் ஆகணும்.
அது ஆமாம், நான் திருப்பி வாங்கியிருக்கேன். நான் அதனால தான் உங்களுக்கு வந்துட்டு எத்தனை சில பேருக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா, தேவை இருக்கு இல்லையா?
இல்லை, ஷிஃப்ட்டு அங்கே பண்ணீங்களா? ஷிஃப்ட்டு பண்ணீங்களா?
ஆமாம், ஷிஃப்ட் பண்ண கம்பெனி ஷிஃப்ட் ஆகிட்டு பவர் அப்படியே இருக்குது. பவரை கேன்சல் பண்ணி ஆகணும். ஏகிட்ட போய் சொன்னேன், கேன்சல் பண்ணி ஆகணும் சார், நான் வந்துட்டு பண்ணணும்னு சொல்லிட்டு கேன்சல் பண்ணிட்டாரு.
கேன்சல் பண்ணாக்கா பணம் வந்துடும்.
பெண்டிங் ஆயிடுச்சு. ஆனால் எனக்கு பெண்டிங் எவ்வளோ அமௌண்ட் இருக்குன்னு பார்த்தா மூன்றரை லட்சம் பெண்டிங் இருக்கு.
கேன்சல் பண்ணாக்கா வந்துடும்.
ஃபர்ஸ்ட் அந்த லாஸ்ட் பில்லு எனக்கு ஒரு ஒரு லட்சம் ரூபாய்க்கு வந்துருந்துச்சுங்க. ஒன்னே கால் இன்னும் வந்தது. அதை வந்துட்டு லெஸ் பண்ணிட்டாங்க.
கட்டாம கழிச்சிடலாம்.
ஆமாம், கட்டியாச்சு, அதை லெஸ் பண்ணியாச்சு. மீதி ரெண்டரை ரெண்டரை லட்சம் ரூபாய் இருந்தது பெண்டிங், ரெண்டு நாற்பது என்னமோ. இது ரிட்டர்ன் எனக்கு வந்தாகணும். நான் என்னுடைய பணம் நான் ஃபைட் பண்ணேன். பண்ண உடனே சார் நீங்கள் டி ஆஃபீஸில் வந்துட்டு மீட்டிங் போடுவாங்க, மந்த்லி ஒரு மீட்டிங். அது அது மென்ஷன் பண்ணதுக்காக உங்களுக்கு சொன்னது. டி ஆஃபீஸில் வந்துட்டு மீட்டிங் மாதம் மாதம் போடுறாங்க எல்லா இடத்துலையுமே, பரவாயில்ல. அப்போ நீங்கள் போய் ஒரு லெட்டர் கொடுத்து பாருங்கன்னாரு. அதே போல் எடுத்து லெட்டர் கொடுத்தேன். எஸ்சி சிஇ எல்லாருமே வந்திருந்தாங்க. இந்த மாதிரி நான் வந்துட்டு ஃபீஸ் பண்ணிட்டு எனக்கு வந்துட்டு அமௌண்ட் ரீஃபண்ட் கொடுத்தாங்க. வாங்கி வச்சுட்டாங்க. அதோட சரி சைலண்டாக இருந்தாங்க. அவருடைய ஏ கிட்ட சொன்னேன், சார் நான் லெட்டர் எல்லாம் ரெடி பண்ணி எப்படி பண்ண ப்ரொசீஜரை நான் பண்ணி தரேன் உங்களுக்கு. நான் நல்லா பழக்கன்றதுனால எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டாரு. ஒரு மூணாயிரம் ரூபாய் கேட்டார், கொடுத்துட்டாங்க அந்த ஒர்க்குக்காக. அவர் கூட பண்ணல, இன்னொரு அவருடைய கீழே இருக்கிற ஆள் மட்டும் சொல்லிட்டாரு. எல்லாம் பக்கா ரெடி பண்ணி ஃபைல் போட்டு என் கையில் கொடுத்துட்டாரு. நீங்கள் டிஏ நீங்களே எடுத்து கொடுத்துருங்க சார். டிஏ ஆஃபீஸில் இருந்து கொடுத்துட்டு வந்துட்டேன். ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு கணக்கில், ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. நானும் அதை கேர் பண்ணாலும் அப்படியே விட்டுட்டேன். அதுக்கப்புறம் அது அவருக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகாது அந்த ஏஐ நமக்கு ஒர்க் பண்ணி கொடுத்தது. நான் வந்து ஏஐ சார் நீங்கள் போகிறீங்க அப்புறம் எப்போ சார் வரோம்னா, சார் நான் சீனியருக்கு பேசிட்டு வரேன் சார், நீங்கள் நினைச்சாலும் வாங்க முடியாது சார்.
ம்.
சரி, அதே அவர் என்ன வழி எனக்கு சொன்னார், டி ஆஃபீஸில் மீட்டிங் போடுறாங்க மாதம் மாதம், நீங்கள் அதில் போய் லெட்டர் கொடுங்க. நான் அவருக்கு போயிட்டேன் நேரம் லெட்டர் எழுதி மூணு ரெண்டு வருஷம் ஆச்சு எனக்கு பெண்டிங். இது இந்த ரெண்டரை லட்சம் ரூபாய் பெண்டிங் ஆயிடுச்சு, நீங்கள் இமீடியட்டாக எனக்கு ரிலீஸ் பண்ணி கொடுங்கன்னு லெட்டர் எழுதி கொடுத்துட்டாங்க. எஸ்சி கூப்பிட்டாரு, எல்லாம் ஆஃபீஸில் உட்காந்துருந்தாங்க. ஏன் இவருக்கு வந்து த தரலை நீங்கள் ரீஃபண்டு? அவர் ஏ டிஏ வந்துட்டு வந்து சொல்கிறாரு, இல்லை இல்லை இது வந்து சீனியர் பேசிக்கலாம். அவர் அவர் யாருக்கும் ஃபோன் பண்ணார், உட்காருங்க சார்னு சொல்லிட்டு என்ன ஃபோன் பண்ணி, சார் உங்கள் கம்பெனி எங்கே இருக்குங்க? ரெடி சார். சார் நான் வேறு இடத்துக்கு போயிட்டேன் சார், இங்கே வந்து இது எங்கே கொடுக்க முடியுமாங்க சார்? நான் என்ஓசி தரேன், நீங்கள் எங்கே வேணாலும் கொடுங்க. என்ஓசி நான் தரேன், இப்போ சன் பேரில் இருக்குது, சன்னுக்காக நீங்கள் மாற்றி கொடுங்கன்னு சொல்லிட்டு ஃபைட் பண்ண பிறகு நீங்கள் போங்க சார், ஒன் மந்த்து உங்கள் ஃபண்டு நான் ரெடி பண்ணி தரேன்ட்டு கரெக்டாக ஒன் மந்த்து டீ என்னுடைய அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்தாரு.
இவ்வளோ முயற்சி பண்ணதுனால
ஆமாம் ஆமாம் ஆமாம். இது ஃபைட் இது இது என்னுடைய அனுபவத்தை ஏன் சொன்னேன்னா, எந்த விஷயமெல்லாம் ஃபைட் பண்ணாமல் எதை போராடாமல் எதையும் செய்ய முடியாததுக்காக தான் நான் இதை இங்கே பதிவு பண்ணுறேன், வேற ஒன்றும் கிடையாது.
இந்த மாதிரி ஏதாவது விஷயம் இருந்தால்
நன்றி.
நல்ல விஷயம் சொன்னாரு. அது யாருக்கு பிரயோஜனப்படுதோ அவங்க யாராவது யூஸ் பண்ணாலும் பண்ணிக்கோங்க. வராதுன்னு நினச்சிட்டு இருக்காதீங்க, முயற்சி பண்ணால் ஜெயிக்க முடியும்னு சொல்லியிருக்காரு.
இல்லை, இன்னும் ஒரு தப்பு பண்ணாதீங்க. எம்இஎஸ்ல வந்து ஷிஃப்டிங் வந்து பண்ணாதீங்க. நான் சொல்கிறது நல்லா புரிஞ்சுங்க. இப்போ நீங்கள் வந்து ஒரு ப சிந்தாரிப்பேட்டையில் இருக்கீங்க, சிந்தாரிப்பேட்டையிலேருந்து அங்கே ஒரு தெருவுலேருந்து இன்னொரு தெருவுக்கு போகிறீங்க. நம்ம புதுசாக வாங்கினா கஷ்டமாக இருக்கும், அதனால் இதையே ஷிஃப்டிங் பண்ணிட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் போய்டும். நீங்கள் ஷிஃப்டிங்குன்னு எழுதி கொடுத்தீங்கன்னா தீந்திங்க, அதோட வந்து பிரச்சனை ஆகிடும்.
ஓஹோ,
நீங்கள் ஏதாவது அந்த மாதிரி பண்ணணும்னா எந்த இடத்துல போனாலும் முதல்ல இதை சரண்டர் பண்ணிட்டுங்க, அங்கே போய் புதுசாக வாங்கிக்கோங்க. ஏன்னா ஷிஃப்டிங்குன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அது வந்து ஹெட் ஆஃபீஸ் வரைக்கும் போய் பர்மிஷன் ஆகி வரணும். நீங்கள் நொந்து நூல் ஆகிடுவீங்க. அந்த நம்ம நினச்சிக்குவோம் ஷிஃப்டிங்னா அது வந்து சுலபமாகிடணும், கிடையவே கிடையாது.
ஈஸின்னு நினச்சிக்குவோம். ம்,
அது வந்து மிக மிக மோசமான முடிவு. எம்இஎஸ்ல மட்டும் ஷிஃப்டிங்னு வந்து ஒரு இதை பண்ணிக்காதீங்க. ஒரு ஏதாவது மாறினீங்க பண்ணீங்கன்னா அதை சரண்டர் பண்ணிவிட்டு அங்கே போய் புதுசாக அப்ளை பண்ணி வாங்கிக்கிங்க.
ஒரே ஆஃபீஸ்ல இருந்தால் பண்ணலாம் சார்.
அதுதான்.
ஒரே ஆஃபீஸில் ஒரே ஏஇ அந்த கண்ட்ரோலில் இருந்தால் பண்ண முடியும். நான் பண்ணியிருக்கேன் அதை ஈஸியாக பண்ணியிருக்கேன்.
இல்லை பண்ணலாம். அது வந்து அவங்க வந்து இவ்வளோ இடத்துக்கு போய் பர்மிஷன் வாங்கி வந்து தான் பண்ணணும்.
ஆமாம் ஆமாம், கொஞ்சம் வெயிட் பண்ணலாம்.
அது வந்து என்னன்னா நம்ம நொந்து, ஏன்னா உங்களுக்கு தெரியும் ஒவ்வொரு இடத்துலையும் அது ஃபைல் மூவ் ஆகணுன்றதுன்னா என்ன நடக்கணும்னு வந்து தெரியும்.
ஈஸியாக பண்ணிட்டேன்.
இதெல்லாம் வந்து
ஏரியா வேற இருந்தாலும் அந்த பிரச்சனை வரும்.
அதுவும் இன்னைக்கு வந்து நீங்க பார்த்தீங்கன்னா எம்இஎஸ் வந்து
ஏரியா காவேரிப்பேட்டை திருவொற்றியூர் நாங்கள் மாற்றுறது திருவொற்றியூர்லேருந்து காவேரிப்பேட்டை மாற்றணும், பக்கத்து ஏரியா.
இல்லை, அதாவது
அதனால ஈஸியாக மாற்றி
ஷிஃப்டிங் மட்டும் வந்து தயவு செய்து பண்ணாதீங்க.
பண்ணலாம்.
அது ரெண்டாவது, இந்த இதில் வந்து இவர் சொன்னார் இல்லையா, கொடுத்து ரெண்டு வருஷம் அது இதுன்னு, இதுக்கெல்லாம் நிறைய ரூல்ஸ் இருக்குது. இவ்வளோ நாளைக்குள்ளே கொடுக்கணும், அவ்வளோ நாளைக்கு கொடுக்கணும், அது இது இதுன்னு அக்கச்சக்கமான விஷயம் இருக்குது. இப்போ இந்த பிளாஸ்டிக்லேயும் வந்து அதாவது உலகமே எதிர்க்கிற ஒரு விஷயத்தை வந்து ஹைகோர்ட்டில் வந்து பிளாஸ்டிக்கை தவிர்ப்போம் பூவுலகை காப்போம்னு வந்து ஒவ்வொரு இடத்துலையும் அடித்து வச்சுட்டு அங்கே உள்ளேயே பிளாஸ்டிக் வரக்கூடாதுன்னு சொன்ன ஒரு இடத்துல ஜட்ஜி ரூமுக்கு போகிறோம், அந்த ஜட்ஜி ரூமுக்கு வெளியில் போட்டு வச்சிருக்கிறார், அந்த அவரே ஒட்டி வச்சிருக்கிறார்.
ஆ,
அப்படியாப்பட்ட இடத்துல நம்ம வந்து பிளாஸ்டிக் இண்டஸ்ட்ரிக்கெலாம் நீங்கள் வந்து உடனடியாக கொடுக்குறியா இல்லையான்னு வந்து ஒரு ஆர்டரை வாங்குறோன்னா எவ்வளோ ஒர்க்கு ஆறு வருஷம் வந்து பண்ணியிருப்போம், எவ்வளோ பின்னாடி அதில் இதுவாகிருப்போம், அதில் வந்து முயற்சி செய்து வாங்குறோம் கொள்கிறோன்னா இது ஒரு வேடிக்கை என்னன்னா இதை வச்சு பண்ணிடலாம்னு நினச்சி நிறைய பேர் வந்து ஓகே அதான் வாங்கிட்டார்ல இனிமேல் என்னத்துக்குன்ற மாதிரி நினைக்கிறாங்க.
அப்படிதான் அப்படிதான் நினச்சிடுறாங்க.
ஆனால் அது அதுதான் இல்லை, அதில் இன்னும் உள்ளே வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த விஷயங்கள் வந்து பண்ணாதான் அதெல்லாம் வந்து கரெக்டாக வந்துன்னு இருக்கும்.
பண்ணாதான் இது ஃபுல்ஃபில் ஆகும்.
நம்ம செய்துன்னு தான் இருக்கோம். அதை இப்போ இந்த பண விஷயத்தை வந்து பேசுறதுன்றது எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இதுவாக தான் இருக்குது, மன உளைச்சல் இருக்குது. அதனால நான் என்ன சொல்றேன்னா, இந்த இது விஷயமா இந்த விஷயத்தை இனிமேல் பேச மாட்டேன். இனிமேல் வந்து எதை முடியுதோ அதை வரைக்கும் செஞ்சுட்டு போயின்னு இருப்போம். என்ன சொல்றீங்க? அவ்வளவுதான். அது வந்து என்னப்பா தனசேகர் அவர் கேட்குறாரு இவர் கேட்குறாருன்னு தயவு செய்து வந்து ஏன்னா வர்றவங்களை நான் இது சொல்லலை, முடிஞ்சதை நம்ம செய்வோம். அந்த போராட்டம் அது இதெல்லாம் வந்து நம்மளால வந்து பண்ண முடியாது. இந்த மாதிரி இந்த இந்த அமௌண்ட்டுக்கு எவன் கிடைக்கிறானோ ஒரு லோக்கல் வக்கீல்
இந்த அமௌண்ட் யார் கட்டியிருக்காங்க அவங்களுக்கு செய்யுங்க.
இல்லை, அதாவது அதை தான் நான் சொன்னேன் இல்லை, அந்த இது ஆப்பு வந்து ஒன்று செய்யலான்னு சொன்னால் அப்போ வந்து ரெண்டாம் தர குடிமக்களை நாங்கள் நான் யாரையும் வந்து வெளியேற்ற விரும்பலை. நான் சொல்கிறது புரியல. அசோசியேஷன்லேருந்து வெளியேற்றுறதுன்றது எனக்கு விருப்பம். அன்னைக்கு செப்மால கூட அவ்வளோ நடந்தது கூட நான் யாரையுமே வெளியேற்றலை, உங்களுக்கு தெரியும். நான் அதை விரும்பவே இல்லை. எல்லாரும் வந்து புரிஞ்சுக்கின்னு செயல்படணுன்றது தான் நம்ம விருப்பமே தவிர யாரையும் நீ வந்து வானா நீ ஓணும் அந்த மாதிரி எல்லாம் நம்ம நடத்திக்கின்னு இருக்கணும்னு விரும்பலை. பட் இது ஒரு பெரிய இதுதான். அவர் கோதண்டம் சொன்னதை ட்ரை பண்ணி பார்ப்போம், ஒரு இதுவாக போய் பார்த்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதில் என்னென்னா இண்டஸ்ட்ரியும் ரொம்ப நொழிஞ்சு போச்சு, ரொம்ப நலிஞ்சு போய் இன்னைக்கு இருக்கிறதே ஒரு சில அந்த நிறுவனங்களையாவது காப்பாற்றணும்னு தான் இது முயற்சி செய்கிறோம். அதை போனதை வந்து நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, இருக்கிற நிறுவனங்களையாவது காப்பாற்றணும். அவர் அந்த இடத்துக்கு அந்த விஷயத்துக்கு அவர் வந்து மூணு வருஷம் போராடுறாரு. அப்போ இது எவ்வளோ பெரிய விஷயம், அப்போ இது எவ்வளோ பெரிய போராட்டம், அதை புரிஞ்சுக்கணும் எல்லாரும்.
அந்த ரெண்டரை லட்சத்தை வாங்கணும்.
சொல்றது தெரியல. அவர்களே எடுத்துன்னு போன உடனே என்ன ஒரு மாதிரி பேசிடுறாரு கொண்டுடுறாருன்னா என்னுடைய அந்த உள்ளே இருக்கிற ஆதங்கம் தான் அந்த மாதிரி பேச வைக்குது.
வெளியே சரி, பதினஞ்சு ஜோனல் சொன்னீங்க,
புரியுதுங்களா? இப்போ இந்த மீட்டிங்க்கே வரமாட்டார். அவர் ஃபோன் பண்ணி சார் இந்த மாதிரி பிரச்சனை சார் அப்படின்னுவாரு.
பதினஞ்சு ஜோனல் என்னென்ன ஜோனல் அது?
இது மொத்தமா
ஆ இல்லை, பதினஞ்சு ஜோனல் என்ன அது?
எங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் ஜோன் வரும்.
இல்லை, பதினஞ்சு ஜோனல் எது?
இல்லை இருங்க, அவர் முதல்ல வைக்கட்டுங்க.
இல்லை இல்லை, ஜோனல் சொல்றதே அது கேட்போம்.
பதினஞ்சு
பதினஞ்சு ஜோன் சொல்றீங்களா?
பதினஞ்சு ஜோனுங்க சென்னை.
ஜோன்
அதெல்லாம் என்ன கேட்டு என்ன பண்ண போறோம்?
அவருக்கு என்ன தெரிஞ்சு சொல்றாருன்னு நான் கேட்குறேன் நான்.
இல்லை எனக்கே தெரியும் பதினஞ்சு ஜோன் தான், நூற்றி ஐம்பது வார்டு, பத்து வார்டு ஒன்று.
ஆ சரி சரி, அந்த பதினஞ்சு ஜோன் சொல்லுங்க, என்ன ஜோன்?
ஏங்க இதுவாங்க வேலை இப்போ இருங்கங்க, அது பண்ணலாம் பண்ணலாம், அது நம்ம தனியாக பேசி
இல்லை, அது சொன்னீங்கன்னா அடுத்தாப்புல அடுத்தடுத்த மாசத்துக்கு ஏதாவது ஒன்று பண்ணலாங்க.
முதல்ல அது பண்ணிட்டோமே.
பண்ணலாம்.